விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. 14 வசனத்திலே பார்த்தீங்கன்னா சொல்வார், 5:14, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த பொழுது நம்மை பார்த்து சொன்ன வார்த்தை தான், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று. அதே இதை கண்டினியூ பண்ணும்போது சொல்றாரு, உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. இந்த உலகத்தின் மனிதர்களுக்கு முன்பாக நம்முடைய வெளிச்சம், நமக்குள் ஆண்டவர் கொடுத்திருக்கிற வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்கிறார். நாம் பகலின் பிள்ளைகளும் வெளிச்சத்தின் பிள்ளைகளுமாய் இருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்போ நம்ம வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்கணும் அப்படின்னா, அங்க 16ஆம் வசனத்துல முன்னாடி சொல்றார், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி. அப்போ நம்முடைய வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது அப்படின்னா, அது அவங்கள வெளிச்சத்துக்குள்ள நடத்துறதுக்கு ஏதுவாக இருக்க வேண்டும். அதனாலதான் அதுல சொல்றாரு, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு. நம்ம கிட்ட நற்கிரியைகள் இருக்க வேண்டும். பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய பிதாவை அவர்கள் மகிமைப்படுத்தணும்னா நம்ம கிட்ட இருக்கிற நற்கிரியை, நம்ம தேவனுடைய பிள்ளைகளாகவே அவருடைய பிள்ளைகளாய் நாம் நடக்க வேண்டும். இந்த உலகத்துல நடந்து கொள்வது தான் வெளிச்சம். ஆகவே தான் சொல்றார், ஒளி உங்களிடத்துல இருக்கையில ஒளியிலே நடவுங்கள் அப்படிம்பார். இயேசு சொல்லும் போது சொல்றாங்க, ஒளி உங்களிடத்துல இருக்க ஒளியிலே நடவுங்கள். இந்த உலகத்துல நம்ம மற்றவங்களுக்கு முன்னாடி பிதாவுக்கு மகிமையா நாம் இருக்க வேண்டும். நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய நற்கிரியைகள் பிதாவை மகிமைப்படுத்துவதற்கு ஏதுவாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னு சொன்னா, தேவனை மகிமைப்படுத்துவதற்கு ஏதுவாக அல்ல, ஆண்டவரை தூசிச்சுட்டு போகிற அளவுக்கு இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கைகள் இருக்கிறதை பார்க்க முடிகிறது. ஆனால் ஆண்டவர் நம்மிடத்திலே கேட்கிறது, நம்ம நற்கிரியைகள் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அது அவர்கள் காணத்தக்கதாக, அவர்கள் கண்டு பரலோக பிதாவை மகிமைப்படுத்தத்தக்கதாக நம்முடைய நற்கிரியைகள் இந்த உலகத்திலே இருக்க வேண்டும். ஆகவேதான் மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல 1வது வசனத்திலிருந்து வாசிங்கன்னா ஒரு பெரிய பட்டியல் போட்டிருப்பாங்க, நிறைய காரியங்களை சொல்லி இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அதோடு மாத்திரமல்ல, இந்த உலகத்துல மற்றவர்களுக்கு நாம் பிரயோஜனம் உள்ள பாத்திரமாக இருக்க வேண்டும்.
நாம் எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு பிதாவாகி தேவனுடைய மகிமை நம்மில் வெளிப்படும். நாம் ஒருவருக்கும் உதவாதவர்களாக, நமக்கே உரியவர்களாக நம்மளா இருந்துடக்கூடாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம நற்கிரியை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, இயேசு நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். நாமும் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்துல நம்மை தேவன் படைத்ததின் நோக்கம் அது இந்த உலகத்துல நடக்கணும். ஏதோ நமக்காக மட்டும் வாழ ஆண்டவர் நம்மளை தெரிஞ்சு கொள்ள. இயேசு எப்படி பிறருக்காக தன் ஜீவனையை கொடுத்தாரோ, நமக்காக ஜீவனை, அதே போல நாமும் கூட நம்முடைய சகோதரர்களுக்காக ஜீவனையும் கொடுக்க கடனாளிகளாக இருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. 1 யோவான் 3:16 வாசிக்கும் பொழுது, அப்படியானால் இந்த உலகத்திலே நற்கிரியை செய்கிறதுல வேதம் சொல்கிறது, சோர்ந்து போகாதிருங்க. அப்போ நம்ம செய்கிற ஒவ்வொரு நற்கிரியைகளும் பிதாவாகி தேவனுக்கு மகிமையை சேர்க்கும். இந்த உலகத்துல நான் எவ்வளவு நல்லது, நமக்கு நன்மைக்கு தீமை தான் செய்வாங்க. தாவீது சொல்றார், நான் நன்மை செய்தேன், நானும் அவர்களோ எனக்கு தீமை செய்தார்கள். நம்ம எவ்வளவு தீமை நமக்கு செய்தாலும் நன்மை செய்கிறதுல நாம் சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நேற்றைய தினத்துல நான் ஒரு காரியத்தை சொன்னேன். அதாவது ஒரு ஊழியக்காரருடைய குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு அவங்க தேவையோடு இருக்கிறாங்கன்னு சொல்லி நான் இதுதான் முதல் தடவை நம்ம அந்த இதில் பொதுவான அறிவிப்பில் நம்ம சொன்னது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நிச்சயமாகவே கர்த்தர் நல்லவர். உடனடியாகவே சகோதரி ஒருத்தவங்க அதுக்கு மெசேஜ் போடுறது நான் தான் பார்க்கல. அப்புறம் லேட்டாக அவங்க பணம் கட்டக்கூடிய நேரத்தில் அவர்கள் அதற்கான உதவிகளை செய்தார்கள். மிகுந்த சந்தோஷம். நிச்சயமாக நீங்கள் வசனத்தை கேட்கறவர்களாக மாத்திரம் இல்லாமல் அதை செய்கிறவர்களாக இருக்கிறீர்கள். அது மாத்திரமல்ல, திரும்ப ஒரு சகோதரர் அப்புறம் ஒரு சகோதரி என்று சொல்லி அனைவரும் அதில் உற்சாகமாக செய்தது நான் கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறேன். நமக்கு மட்டும் வாழாம மற்றவங்களையும் கண்ணோக்கி பார்க்கிற அந்த வாழ்க்கை வேணும், கண்டிப்பாக வேணும். இன்னைக்கு சுயநலமற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று தான் ஆண்டவர் விரும்புகிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அநேகர் தற்பிரியராக மாத்திரம்தான் இருக்கிறத பார்க்கலாம். தனக்கு நடக்கணும் தனக்கு நடக்கணும் மட்டும் எதிர்பார்ப்பாங்க. அடுத்தவங்களுடைய காரியங்களை ஒரு எள்ளளவு கூட இறங்க மாட்டாங்க, நினைக்க மாட்டாங்க. தன் பக்கத்துல மட்டும் எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்துட்டு போயிடணும்னு பார்ப்பாங்க. அப்படி இல்லை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது மற்றவங்களுக்கு நம்ம நல்லது செய்கிற வாழ்க்கை, நன்மை செய்கிற வாழ்க்கை. இயேசு நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். ஆகவே தான் எடுத்த உடனே சொல்றாரு, காயினுக்கும் ஆபேலுடைய காரியங்களையும் கேட்டீங்கன்னா நாங்கள் ஆண்டவர் சொல்றாரு காயினை பார்த்து, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ?
நீ பாவம் செய்தால் அது வாசப்படியில படுத்து கிடக்கும், பாவம் வாசப்படியில படுத்து கிடக்கும். நன்மை செய்ய வேண்டும் என்று அப்பொழுதே முதல் ஜெனரேஷன் ஃபர்ஸ்ட் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறந்த காயினுக்கு ஆண்டவர் சொல்றார், நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம நற்கிரியை செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படி செய்து வந்தவர்கள் தான் மிஷினரி. இன்றைக்கு நீங்களும் நானும் இயேசு ஏற்றுக்கொண்டோம்னா அன்றைக்கு மிஷினரிகள் எல்லாம் நன்மை செய்தார்கள். அவர்களுக்கு என்ன படிப்பு கல்வி கொடுத்தாங்க, மருத்துவம் கொடுத்தாங்க, அவங்களுக்கு உண்டான எல்லாத்தையும் விற்று கொண்டு வந்து இங்கே இந்திய தேசத்துல அவர்கள் அநேக இடங்களை வாங்கி அது அவர்களுக்காக அல்ல, அவர்கள் தேவ ராஜ்யத்துக்காக பயன்படுத்தினார்கள். கல்வி நிலையங்களுக்காக, மருத்துவமனைகளுக்காக, இப்படி பல விதமான காரியங்களுக்காக அவர்கள் செய்தார்கள். ஆகவே இன்னைக்கு நம்ம படிச்சிருக்கிறோம், அல்லது இன்றைக்கு அடுத்த லெவலுக்கு நம்ம உயர்ந்திருக்கிறோம். அதுதான் உண்மை. அன்றைக்கு மிஷினரிகள் வராமல் போயிருந்தால் இன்னும் படுமோசமான ஒரு சூழ்நிலையில் தான் இன்னும் நம்முடைய நாடு இருந்திருக்கும். ஆனால் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நற்கிரியை நாம் எவ்வளோ நற்கிரியை செய்வோம் அந்த அளவுக்கு பிதாவுக்கு மகிமை உண்டாகும், அந்த அளவுக்கு ஜனங்கள் தொடப்படுவார்கள். நான் பொதுவாக சொல்லுவேன், பல லட்சங்களை கோடிகளை போட்டு சும்மா தேவையில்லாத லைட்டு எல்லாம் செட்டிங் நீங்கள் போட்டுட்டு நாங்கள் ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்திட்டோன்றதை விட 10 பேருக்கு பசியோடு இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து இயேசு உன்னை நேசிக்கிறார், இயேசு அன்பாக இருக்கிறாரு, அவர் உன் பாவத்தை சுமந்து தீர்த்தார், பாவ மன்னிப்பு நிச்சயம் அவர்கிட்ட மட்டும்தான் சொல்லி 2 வார்த்தை சொல்லி அவங்கள பாவ மன்னிப்பு நிச்சயத்துக்கு நேரம் நடத்தினா அதுதான் தேவ பார்வையில மிகப்பெரிய காரியம். நாங்கள் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி பயங்கரமா பிரம்மாண்டமா பார்க்கறதுக்கே ஆச்சரியப்படுற அளவுக்கு நாங்க பெரிய காரியத்தை செஞ்சோன்னு சொல்றதுல தேவன் பிரியப்படுறது கிடையாது. நற்கிரியைகளை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்ம வாழ்க்கையில நம்ம இருக்கிற இடத்துல நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்க பக்கத்துல நீங்க நற்கிரியை 4 பேருக்கு நல்லது செஞ்சிருக்கீங்களா, அது செய்ய வேண்டும். அது ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். நம் நற்கிரியை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே தான் ஆண்டவர் பாருங்க, நீங்க பழைய ஏற்பாட்டுல பாருங்களேன், ஆண்டவர் சொல்லுவாரு, உன்னுடைய விளைச்சல்ல இருந்து நீ என்னென்ன செய்யணும் அப்படின்னா, நீ உன்னுடைய வாசப்படியில் இருக்கக்கூடிய லேவியனுக்கு கொடு, உன் வாசப்படியில் இருக்கக்கூடிய பரதேசிக்கு கொடு, உன் வாசப்படியில் இருக்க திக்கற்ற பிள்ளைகளுக்கு கொடு, உன் வாசப்படியில இருக்கக்கூடிய விதவைகளுக்கு கொடு. ஆண்டவர் அதை சொல்றாரு. அப்போ பழைய ஏற்பாட்டில இருந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு வர்றாரு. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம இந்த பூமியில் இருக்கும் நற்கிரியைகளை செய்யணும். நம்ம இந்த உலகத்தை விட்டு போனதுக்கு அப்புறம் நமக்கு எங்கேயும் செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. நாம் நம்மை மெச்சிக்கொள்வதற்காக அல்ல, நாம் பிதாவாகிய தேவனுடைய அந்த பூரண சற்குணத்தை வெளிப்படுத்துவதற்காக தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரை தேவ வசனம் சொல்லுது, தேவனை ஒருவர் ஒருபோது கண்டதில்லை அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொன்னார். என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படின்னு சொன்னார்.
வேதம் சொல்லுகிறது, என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறவன் வசனத்தை கை கொள்ளுவான், அவனிடத்திலே பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் வந்து அவனிடத்திலே வாசம் பண்ணுவோம். வேதம் சொல்லுகிறது, யோவான் 2 யோவான்ல வாட்சி பார்த்தீங்கன்னா அதுல வசனம் சொல்லுகிறது, பிதாவையும் குமாரனையும் உடையவன் என்று சொல்லி. அப்படின்னா பிதாவை தனக்குள்ளாகவே உடையவன் என்று சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. இங்க 2 யோவான்ல வாசி பார்த்தீங்கன்னா வசனத்தை சொல்றேன், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ ஆண்டவரை நம்ம காண்பிக்கணும், நம்மில் காண்பிக்க வேண்டும். இதுதான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது. 2 யோவான்ல ஆண்டவருடைய வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, 9ஆம் வசனம் சொல்லு, கிறிஸ்துவின் உபதேசத்திலே நிலைத்திராமல் மீறி நடக்கிற எவனும் தேவனை உடையவன் அல்ல. கிறிஸ்துவின் உபதேசத்திலே நிலைத்திருக்கிறவனோ பிதாவையும் குமாரனையும் உடையவன். பிதாவையும் குமாரனையும் தனக்குள் உடையவன் என்று சொல்லுகிறார். அப்போ நம்ம இயேசுவையும் வெளிப்படுத்தி காண்பிக்கிறோம். பிதாவும் எவ்வளவு நல்லவர், எப்படி பூரண சற்குணர் என்பதை நம்முடைய வாழ்க்கையில காண்பிக்கிறோம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வாழ்க்கையில கொஞ்ச காலத்துல இந்த உலகத்திலே நாம் நற்கிரியை செய்கிறவர்களாக காணப்படுவோம். அப்பொழுது நம்மில் பிதா மகிமைப்படுவார். நம்மை கொண்டு அவருடைய நாமத்துக்கு மகிமை வரும். நம்மை கொண்டு அநேகர் ஆண்டவரை அறிந்து கொள்வார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க கடவன் என்று சொல்லி சொன்னார். நாமும் கூட அப்படியே வாழுவோம், செயல்படுவோம். கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார்.